தேர்தல் பத்திரங்கள் இனிமேல் செல்லாது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய 5 பேர் கொண்ட அமர்வு சொல்லியிருக்கிறார்கள். DY Chandrachud தலைமையிலான 5 பேர் கொண்ட அமர்வு தேர்தல் பத்திரங்களை இனிமேல் பரிசீலிக்க கூடாது, அதனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கூறிய தீர்ப்பு தற்போது வெளிவந்திருக்கிறது. இந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிறத யார் அமலுக்கு கொண்டு வந்தார்கள் என்றால்,
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். தேர்தல் பத்திரங்கள் இனிமேல் செல்லாது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய 5 பேர் கொண்ட அமர்வு சொல்லியிருக்கிறார்கள். DY Chandrachud தலைமையிலான 5 பேர் கொண்ட அமர்வு தேர்தல் பத்திரங்களை இனிமேல் பரிசீலிக்க கூடாது, அதனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கூறிய தீர்ப்பு தற்போது வெளிவந்திருக்கிறது. இந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிறத யார் அமலுக்கு கொண்டு வந்தார்கள் என்றால், 2018ஆம் ஆண்டு பாஜக இந்த தேர்தலினுடைய கார்பரேட்டுகள் அளிக்கக்கூடிய பணத்தினுடைய மதிப்பு எவ்வளவு என்று வெளிப்படைத்தன்மை இல்லாத காரணத்தினால் அதற்கு ஒரு புதிய சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று 2018ஆம் ஆண்டு இதே போன்ற தேர்தல் பத்திரங்களை கொண்டு வந்தார்கள். SBI வங்கியில் சென்று 1000 ரூபாய் முதல் 1 கோடி வரையிலான தேர்தல் பத்திரங்களை நீங்கள் பெறலாம். ஆனால் அந்த தேர்தல் பத்திரங்கள் யார் மூலமாக அளிக்கப்படுகிறது, அவருடைய பெயரோ அந்த விலாசங்களோ எதுவுமே அதில் இருக்காது. வெறும் அந்த தேர்தல் பத்திரத்தினுடைய பணங்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாக அந்த தேர்தல் பத்திரத்தில் இருக்கக்கூடிய பணத்தை உங்களுடைய கட்சிக்கோ அல்லது அதை சார்ந்தவர்களோ எடுக்காமல் இருந்துவிட்டால் அது நம்முடைய பிரதமரனுடைய PM care ஃபண்டிற்கு சென்றடையும். இதுதான் அதனுடைய கிரைட்டீரியாவாக வைக்கப்பட்டது 2018. இதில் யார் அதிக அளவில் லாபம் பெற்றிருக்கிறார்கள் என்றால், 2016 2022 வரையிலான பாஜகவினுடைய காலகட்டத்தில் 5000 கோடிக்கும் அதிகமான ரூபாய் நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள். ஆனால் 2018 2024க்குள்ளாக ஒட்டுமொத்தமாக 16,000 கோடி ரூபாய் பாஜகவிற்கு நன்கொடையாக தேர்தல் பத்திரங்கள் மூலமாக வந்திருக்கிறது. யார் இவர்கள், யாருக்காக இதை அளித்திருக்கிறார்கள், யாருக்கு இதை அளித்திருக்கிறார்கள் என்கிற கேள்வி மிகப்பெரிய அளவில் தேங்கி நிற்கிறது. மக்களுக்கு இதில் இருக்கக்கூடிய வெளிப்படைத்தன்மை இல்லை. ஏனென்றால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் யார் அளித்திருக்கிறார்கள் என்று ஒரு வெளிப்படைத்தன்மையும் இதற்கில்லை. அதற்கு தான் தற்போது உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய அளவில் முட்டுக்கட்டை போட்டிருக்கிறது. இது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த அறிக்கையின்படி அதற்கு முரண்பாடாக இருக்கிறது. அதனால் இதனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். தேர்தல் பத்திரங்கள் இனிமேல் செல்லக்கூடாது. இனிமேல் இத்தனை நாட்கள் SBI யாருக்கெல்லாம் தேர்தல் பத்திரங்கள் வழங்கியிருக்கிறதோ அவர்களுடைய பெயரெல்லாம் வெளியீட்டாக வேண்டும் வருகின்ற மார்ச் மாதத்திற்குள்ளாக.
அந்த பெயர் பட்டியலை நீங்கள் வெளியே சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக உச்சநீதிமன்றம் சொல்கிறது. குறிப்பாக பிரசாந்த் பூஷன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவும் சரி, அவர் பேசக்கூடிய விஷயம் இது குறிப்பாக இதற்கு ஆதரவாகவும் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஆதரித்து அவர் சில விஷயங்களை பேசியிருந்தார். நாம் முன்னால பார்த்தது மாதிரி இனிமேல் தனியார் நிறுவனங்களுக்கு தாங்கள் எத்தனை ரூபாய் அளித்திருக்கிறோம், 7% மேலாக அளிக்கக்கூடிய நன்கொடைகளுக்கு கணக்கு காட்ட வேண்டும், இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் செலுத்த வேண்டும், இது அனைத்தும் பிரச்சனையாக பார்க்கப்படும். இதில் ஒட்டுமொத்தமாக தற்போது பாதிக்கப்படுவது பாஜகவினர் தான். ஏனென்றால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்காக எத்தனை ரூபாய் இவர்கள் நன்கொடையாக பெற்று வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. மென்மேலும் எத்தனை தேர்தல் பத்திரங்கள் இவர்களை சென்று சேரும் என்று தெரியவில்லை. ஆனால் இனிமேல் நடக்கப் போகின்ற அனைத்து தேர்தல் பத்திரங்களும் ரத்து செய்ய போகின்றன. வெளிப்படைத்தன்மைக்காக SBI கண்டிப்பாக மார்ச் மாதத்திற்குள்ளாக யாரெல்லாம் தேர்தல் பத்திரங்களை வாங்கிக் கொண்டு அந்தந்த கட்சிகளுக்கு கொடுத்திருக்கிறார்களோ அவர்களுடைய பெயர்களை தற்போது வெளியிடுவதற்காக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. பார்ப்போம் எந்தெந்த பெரிய புலிகள் எல்லாம் சிக்கப் போகிறார்கள். பாஜகவினர் இனிமேல் பண்டுக்காக, குறிப்பாக தேர்தல் நேரத்தினுடைய பண்டுக்காக எங்கே செல்ல போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.